சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சிவஞான பாலைய சுவாமி சித்தர். கன்னட அரசர்களால் கட்டப்பட்ட பாழடைந்த கோட்டை அது. 500 அடி உயரமுள்ள தெய்வீக சக்தி வாய்ந்த மலை உச்சியில் அமைந்துள்ளது. இம்மலை மீது மண்டபத்தோடு கூடிய அழகன் சிவன் கோயில் ஒன்று சிவலிங்க பெருமானை மூர்த்தமாக கொண்ட அற்புத தலமாக விளங்குகிறது. அம்மலையின் மீது உலாவி வந்தவர் சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தராக இருந்த 10 வயது தோற்றம் அளிக்கக்கூடிய சிவஞான பால சித்தர். இவருக்கு தினமும் சதுர கள்ளிப்பாலை கறந்து கொண்டு வந்து கொடுத்து வரும் அம்மவை என்னும் பெண்மணிக்கு நீண்ட நெடுங்காலமாக குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் இருந்து வந்தது. ஒரு நாள் வழக்கம்போல் சித்தரின் முன்பாக கறவை பாலை வைத்துவிட்டு அமைதியாக நின்றாள். அவள் எதையோ சொல்ல நினைக்க அவள் உதடுகள் துடித்து கொண்டிருந்தன. கண்களில் கண்ணீர் எட்டி பார்க்கலாமா வேண்டாமா என்று இருக்கும் நிலையில் அவளது உள்மனம் இச்சித்தருக்கு தெளிவாக தெரிந்தது. சித்தத்தை வென்றவர்கள்தானே சித்தர்கள். அந்த சதுர கள்ளிப்பாலை எடுத்து சிறிது பருகியவர் சற்று நேரம் கழித்து சிரித்தார். அந்த பாத்திரத்தில் சுவாமி உண்ட பால் ஒரு துளி கொஞ்சம் மிச்சம் இருந்தது. அதை எடுத்து அம்மவையிடம் கொடுத்து குடி என்று சைகை செய்தார். அவள் அதன்படி ஒரு சிறிதும் தாமதமின்றி எடுத்து குடிக்க அச்சதுர கள்ளிப்பால் சிவஞான செல்வமாக அவள் கருப்பையில் நுழைந்து கருவாக வளர்ந்து முதிர்ந்தது. சிவஞானம் பிறந்த அவளுக்கு பாலை உண்டு குழந்தை பிறக்க அதற்கு சிவஞான பாலைய சுவாமிகள் என்று பெயரிட்டனர். சிவஞான குழந்தையோ அருள்மழை தாலாட்டில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக சிவஞான பிழம்பாக வளர்ந்து வந்தது. அம்மவை தினமும் தன் கை குழந்தையோடு வந்து சதுர கள்ளிப்பாலை கறந்து சித்தருக்கு கொடுத்து வருவாள். அப்பாலை பருகுகையில் சித்தர் குழந்தையை பார்ப்பார். சூக்ஷம நிலையில் தம் சிவஞான சக்தியை குழந்தைக்குள் செலுத்துவார். குழந்தையும் தினமும் சித்தரை பார்த்து பார்த்து திருவுளமும் ஆசியும் பெற்று வந்தது.
அம்மவையின் பூர்வ ஜென்ம பலனும் புண்ணியமும் சிவஞான பாலசித்தரை அருள் சக்தியும் ஞான மூலிகையின் அதிசயங்களும் சிவஞான பாலைய சித்தருக்குள் நித்தமும் உறைந்த வண்ணம் இருந்தன. சிவசக்தியை உரைத்த வண்ணம் இருந்தன. குழந்தை வளர்ந்து பெரியவராகி அரும்பெரும் சித்தராக உருவாகினார். அவருடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் அணுவிலும் பாலசித்தர் மிக நுணுக்கமாக கவனித்து வந்தார். ஒரு நாள் விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தின் போது இருவரும் நீராடிவிட்டு வந்தனர். சித்தர் அமர சித்த புதல்வர் நின்றிருந்தார். சிறிது நேரத்திற்குள் சித்தர் சமாதிக்குள் நுழைந்திருந்தார். பரம்பொருளிடம் தொடர்பு கொண்டிருந்தவர் சதாசிவத்தின் சம்மதத்தோடு தில்லை நடராஜ பெருமானின் திரு ஆசியோடு புதல்வரது உச்சந்தலையில் இருந்து உள்ளங்கால் வரை தம் அருட்பார்வையை செலுத்தினார். தம் புதல்வர் சிவஞான பாலைய சித்தருக்கு சந்நியாச ஆசிரமம் தந்து ஞானோபதேசம் நயன தீட்சை அளித்து ஆச்சாரிய பீட தலைவராக்கினார். நீ பாலிலே உற்பத்தியான காரணத்தினால் பாலையே உணவாக கொண்டு சீட பரம்பரையோடு சிவஞான தேசிகன் என பெயர் கொண்டு வாழ்வாயாக என்று அருளாசி வழங்கினார். அது நாள் முதல் சிவஞான தேசிகர் சிவலிங்க பூஜையையும் பஞ்சாட்சர ஜபத்தையும் முருக வழிபாட்டையும் மூச்சாக கொண்டார். தம் குருநாதரின் ஆசி பெற்று புதுவையை அடுத்த பொம்மையார் பாளையம் என்று அழைக்கப்படுகின்ற பிரம்மபுரத்திற்கு வந்து தங்கி அதன் பின் மயிலத்திற்கு வந்து தங்கி தவம் மேற்கொண்டார். காஞ்சிபுரத்திற்கு இச்சித்தர் சென்றிருந்த போது ஏகாம்பரநாதரை தரிசித்தார். அங்கே தங்கியிருந்த போது நாகம் தீண்டி விஷம் ஏறி இறந்து போனவரை இவரிடம் தூக்கி வந்தனர். சித்தர் அவருக்கு திருநீறு அளித்து அவரை உயிர் பெற செய்திருக்கிறார். அதுவும் தவிர அத்தலத்தில் விஷ ஜந்துக்கள் எவரையும் தீண்டாமல் இருக்கும் வண்ணம் ஆசி புரிந்தார். இன்னொரு நிகழ்ச்சி, காஞ்சிபுரத்தை ஆண்டு வந்த நவாபின் மனைவி தீராத சூளை நோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்த போது எந்த மருத்துவர்களாலும் அவளது நோயை குணப்படுத்த முடியவில்லை.
நவாபு தன் மனைவியை சித்தரிடம் அழைத்து வந்து அவளது நோயையும் தன் மனக்குறையும் கூற, அவனால் மூடப்பட்ட ஆலயங்களின் வாயற்கதவுகளை மீண்டும் திறக்க செய்தும் ஏகாம்பரநாதருக்கு செய்யப்பட்டு வந்த நித்திய நெய்வேதியங்களை மீண்டும் குறைவின்றி முறையாக நடத்தி செய்தும் நவாபின் மனைவியின் கொடிய நோயை தீர்த்து வைத்தார் சித்தர். காஞ்சிபுரத்தில் தம் பக்தர் கூட்டத்துடன் செய்யூர் வந்தபோது அங்கே இவரது சித்த வேலைகளையும் அற்புத அதிசயங்களையும் கண்டு வியந்து போற்றி இவர் தங்குவதற்கு மடம் ஒன்றை அமைத்து கொடுத்தனர். அதில் சில காலம் தங்கியிருந்த சிவஞான பாலைய சித்தர் சிதம்பரம் நோக்கி தம் புனித யாத்திரையை தொடர்ந்தார். அங்கிருந்து மதுரை வந்து சேர்ந்து மதுரை மீனாட்சி அன்னையையும் சோமசுந்தரரையும் தரிசித்தார். அங்கிருந்த வேளையில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் முதுமை நிலையில் இருந்த தையல்கார தம்பதியினருக்கு அன்னை மீனாட்சி அருளால் அவர்களை இளமை தோற்றத்திற்கு மாற்றி குழந்தை பேற்றையும் தந்து அருளினார். பின்னர் மதுரையிலிருந்து புறப்பட்டு தம் குருநாதரின் பிறப்பிடமாகிய பிரம்மபுரத்திற்கு வந்து அங்கே ஆச்சாரிய பீடம் அமைத்து தம்மை நாடி வந்தோரின் குறைகளை களைந்து சிவஞானத்தை பரப்பும் பணியை செய்து வந்தார். பிரம்மபுர பகுதியை ஆண்ட திரியம்பக மன்னனின் மகளின் நரைத்த வெண்முடியை கருமையாக்கி தன்னை நயவஞ்சகத்தால் நாட்டை விட்டு வெளியேற்ற திட்டமிட்டு இடையூறு செய்த மந்திரவாதி ஒருவனின் ஆணவத்தை அடக்கி அவனை தனக்கு அடிமையாக்கி கொண்டார். தம் வாழ்நாள் முழுவதும் பாலையே பருகி மக்களின் குறைகளை திருநீறு மூலமாக சரி செய்து வந்த சிவஞான பாலைய சித்தர் வைகாசி மாதம் பௌர்ணமி அன்று விசாகத்தன்று சிவஞான பால சித்தர் மடத்தினுள் இருந்த குகைக்குள் இறங்கினார். தம்மை விபூதி லிங்கமாக மாற்றிக்கொண்டார். இச்சித்தர் 550 ஆண்டுகள் வரை வாழ்ந்ததாகவும் 18ஆம் நூற்றாண்டில் மறைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இவருடைய ஜீவ சமாதி புதுவைக்கு வடக்கே 6 கல் தொலைவில் உள்ள பொம்மபுரத்தில் உள்ள சிவஞான பாலைய சித்தர் மடத்து குகையினுள் உள்ளது. குகையில் இவர் சமாதி அடைந்த விபூதி லிங்கமும் காணப்படுகின்றது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.